உரே முஜேசுடுங்க அசரே வாடலுகுதுடா ஊரே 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 நோடா ஊரே पण நீ என்னால பொஞ்சாஸ்துனா நான் ஒரு தினம் போனே நான் ஊரே தம்ச ஊரே தம்ச நீ விட்டுடாத ஊரே நீ விட்டுடாத நீ விட்டுடாத உலகமா காட்லா நீ விட்டுடாத ಏನೋ ಯಾರು ಈಗ ಆಕಂತ ಯಾರು ಯಾರು ಫಸ್ಟ್ ಆಗಿ ಕೊಡ್ತಾರೆ ತಾಳ್ಮೆ ಯಾರು ಎಲ್ಲೆಲ್ಲಾ ಸಿಕ್ಕಕ್ಕೆ ಪ್ರತಿ ದೇವೇ릿 ರೈಟ್ ಟೆನ್ಷನ್ ಬರ್ಪೋರು ಅಂತಾರೋ ಒಂದು ಅಣ್ಣಾ ನೀನು ನಿನ್ನ ಬಾ

ஏழோ காலத்து ஆபாசன் গৰ্ভ